அன்பானவர்களே, ஆண்டவராகிய Jesus கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தியானத்திற்காக சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழு நான்காம் வசனம். இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், அதாவது உங்களுடைய சுதந்திரத்தின் பங்காய் தேவன் கொடுக்கிற ஒரு ஸ்லாக்கியம் கர்ப்பத்தின் கனி. அந்த சுதந்திரத்தை தேவன் கொடுக்கிறார், அந்த சுதந்திரத்தை தேவன் காப்பாற்றுகிறார். இடையில கொஞ்ச காலம் நீங்கள் வளர்ப்பதற்கு தேவன் தருகிறார். உங்களுடைய குணாதிசயங்கள் எல்லாமே அந்த பிள்ளைகளுக்கு முன்னாடி சாட்சி தூணாகவும், அடுத்து பிள்ளைகள் கர்த்தரால் வந்த சுதந்திரம் என்பதை யார் வழியாக அறிந்து கொள்வார்கள்? பெற்றோர்களாகிய உங்கள் வழியாகத்தான் அறிந்து கொள்வார்கள். கர்த்தர் அந்த பிள்ளையை கொடுத்தார் அப்படிங்கிற ஒரு நிச்சயத்தை அந்த பிள்ளைகள் அறிகிற அளவுக்கு உங்களுடைய வளர்ப்பு கர்த்தரை நோக்கி இருக்கணும். நீங்கள் நடந்து கொள்கிற விதங்கள் கர்த்தரை நோக்கி இருக்கணும். பிள்ளைங்க நம்ம சொல்லு கேட்டு வளர பிறந்திருக்காங்க, நமக்கு கீழ்ப்படிய பிறந்திருக்காங்க, எல்லாமே பெற்றோர்கள் நினைக்கிறது சரிதான். அதே போல ஆண்டவரும் உங்களை அப்படி பார்க்கிறார். நீங்க கர்த்தருக்கு கீழ்ப்படிவீங்க, நீங்க கர்த்தருடைய சொல் கேட்டு நடப்பீங்க அப்படின்னு ஆண்டவரும் பார்க்கிறார். ஆகவே வளர்க்கிறதுக்கு கொடுத்திருக்கிறார். மற்றபடி காப்பாற்றுவதும் பராமரிப்பதும் எல்லாமே கர்த்தருடையது. அதை நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க, அவ்வளவுதான். ஸ்கூலுக்கு அனுப்புற வரைக்கும் உங்களுடைய பாதுகாப்பு. ஸ்கூலுக்குள்ள பிள்ளைங்க சென்றா பிறகு அங்கு கிளாஸ் நடத்துற வரைக்கும் டீச்சர் பாதுகாப்பு. அதுக்கடுத்து இருக்கிற லஞ்ச் டைம், இன்டர்வல், இந்த மாதிரி நேரங்கள்ல அந்த பிள்ளைங்களுக்கு கர்த்தர் தான் பாதுகாப்பு. அடுத்து வரும்போது போகும்போது அவங்க தனிமை, அவங்களுடைய வெறுமை, அவங்களுடைய இயலாத சூழ்நிலைகள், சில நேரங்கள்ல பாடம் புரியாத தன்மை, எல்லா இடத்துலையும் கர்த்தர் தான் அவங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கிறாரு, அவங்கள பராமரிக்கிறவராகவும் இருக்கிறாரு. ஆகவேதான் கர்த்தர் கொடுத்த சுதந்திரம், நீங்க எப்படி அந்த சுதந்திரத்துக்கு முன்னாடி நடந்து கொள்கிறீங்க அதை நீங்க பாருங்க. அது கற்பத்தின் கனி. அந்த கனி சரியான ஒரு வளர்ச்சியில வந்துருச்சுன்னா, நீங்க ஆளாக்கிட்டீங்கன்னா கர்த்தர் உங்கள பிரியப்படுவார், அதற்கேற்ற பலனையும் தருவார். வருங்கால சந்ததி பரலோகத்தின் நிச்சயமுடைய சந்ததியாய் வர உங்களுடைய வீட்டுல பெற்றோர்களாகிய நீங்க எதை முன்வைக்கிறீங்க, எப்படி நடந்து கொள்கிறீங்க என்பதை சிந்தித்து பாருங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.